ஊமை நாடகம் பாகம் ஒன்று. கூடல் நகரம். மதுரையின் மிகப்பெரிய திருமண மண்டபம் ராஜா முத்தையா மன்றம். நாளை திருமணத்துக்கு இன்று அதிகாலையிலிருந்தே தயாராகிக் கொண்டிருந்தது. மன்றத்துக்கு வெளியே போட்டிருந்த பிரம்மாண்டமான பந்தலில் தென்னங்குருத்தோலையால் செய்த தோரணத்தை சுற்றிலும் கட்டிக் கொண்டிருந்தனர் சில ஆண்கள். இரவு முழுவதும் பந்தல் போட்டவர்கள் ஆங்காங்கே கிடந்த இடத்தில் மதுவின் உதவியுடன் தூங்கிக் கொண்டிருந்தனர். தோரணம் கட்டியவர்கள் கீழே இருந்த மிச்ச குப்பைகளை காலால் சேர்த்து பிறகு விளக்கமாற்றால் கூட்டி கும்பலாய் சேர்த்தனர். இப்போது இடம் பளிச்சென்று ஆனது. பந்தலுக்கு சற்று தள்ளி நின்றிருந்த திறந்த வேனிலிருந்த மளிகைப் பொருட்களை இறக்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு பக்கத்து டீ கடையிலிருந்து ஒரு பையன் டீ எடுத்து வந்து கொடுக்க அவனிடமிருந்து டீ கிளாஸ்களை வாங்கி அனைவருக்கும் கொடுத்தான் பாலா. வேன் டிரைவருக்கு டீ எடுத்து போய் கொடுத்தான் பாலா. அண்ணா ரொம்ப குளிருது, கொஞ்சம் அனல் மூட்டினால் குளிர் காயலாம் என்றான் பாலா. அனைவரும் குளிரில் காய்ந்தனர். நீ உன் முதலாளிக்கு சொந்தமா தம்பி என டிரைவர் கேட்க வேனில் இருந்த பொருட்களை ஒழுங்காக கொண்டு செல்கிறார்களா என்று பார்த்தபடி கட்டியிருந்த கட்டம் கட்டம் போட்ட கைலியை அவிழ்த்துவிட்டு தரையில் குத்துக்காலிட்டு அமர்ந்த பாலா, ஆமாண்ணே, தூரத்து சொந்தம். எங்கள் அப்பனுக்கு தாய் வழி உறவு. எல்லாம் ஒரே ஊரில் வாழ்ந்தவங்க அண்ணா. எங்கள் மாமன் பிறந்த நேரம் நல்ல நேரம் போல. கல்யாணம் முடிந்து பொழைக்க மதுரைக்கு வந்தவர் இன்னைக்கு ஓஹோன்னு ஆயிட்டாரு. எங்கப்பன் பிறந்த நேரம் சரியில்லை போல. சொந்த ஊர்லேயே கிடந்து நிரந்தரமாக ஒரு பொழப்பும் பார்க்காம ஊரை சுற்றிக்கிட்டு எங்கள் ஆத்தாளையும் என்னையும் நடுத்தெருவில் விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாரு. நானும் ஊரில் இருந்து கெட்டு போயிடுவேன்னு எங்கள் ஆத்தா இந்த ஆளு கூட போன வருஷம் அனுப்பி வச்சிருச்சு அண்ணா. ஆனால் இந்த ஆள் நாயை வேலை வாங்குற மாதிரி வேலை வாங்குறான். இந்த கல்யாணம் முடிஞ்சதும் சொந்த ஊருக்கே போயிடலான்னு இருக்கேன். பாலா தனது சுயசரிதத்தை சுருக்கமாக சொன்னான். ஏன்பா மதுரையில் இல்லாத வேலையா? வேற ஏதாவது பொழைப்பை தேடிக்கிட்டு ஒரு வீட்டை பார்த்து உன் அம்மாவை இங்கேயே கூட்டி வந்து வச்சுக்கலாமே என டிரைவர் கேட்டதும், இல்லைண்ணா, எங்கள் அம்மா அந்த ஊரை விட்டு வராது. அதை தனியாக விட்டுட்டு என்னாலையும் இருக்க முடியலை. அதனாலே அங்கே போயிடலாம்னு இருக்கேன். பாலா தனது மறுப்பை சொல்லும் போதே அவன் மனதில் சாந்தாவின் அமைதியான முகம் வந்து போனது. இவங்க கிட்ட என்ன சொல்லிட்டு மதுரையை விட்டு போகிறது என்ற கேள்வியும் கூடவே வந்தது. வேனில் பொருட்கள் இறங்கியதும், சரிப்பா நான் கிளம்புறேன். இன்னைக்கு நைட்டு கல்யாணத்தில் பார்க்கலாம். எனக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காரு முதலாளி என்றபடி வேனில் ஏறினார் டிரைவர். தலையசைத்து அவருக்கு விடை கொடுத்துவிட்டு மண்டபத்திற்கு போனான். சமையல் செய்யும் பகுதியில் இருந்த அறையில் மொத்த பொருள்களும் இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த அறையை பூட்டி சாவியை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு டைனிங் ஹாலில் இருந்த சாப்பாடு பரிமாறும் மேடையில் ஏறி கால்களை நீட்டி படுத்து தோளில் இருந்த துண்டால் முகத்தை துடைத்து கொண்டு குட்டியாய் ஒரு அவசர தூக்கம் போட முயன்றான். பாலாவின் முதலாளி அமுதன், அவரது மனைவி தான் சாந்தா. இன்று பாலா மதுரையில் வசிப்பதற்கு முக்கிய காரணம் இவள்தான்.
காரையார் டேம் சுற்றிப் பார்க்க குடும்பத்துடன் வந்திருந்தவள் பாலாவின் அம்மா முத்துப்பேச்சியின் புலம்பலைக் கேட்டு, இனிமேல் பாலா பய என் புள்ள மாதிரி அண்ணி, நீ என்கூட அனுப்பி அவனை மனுஷி ஆக்கி காட்டுறேன் என்று கூறி கையோடு மதுரைக்கு அழைத்து வந்துவிட்டாள். மதுரைக்கு வந்ததிலிருந்து பாலாவின் அம்மா பேச்சியைப் போல இவன் மேல் அக்கறையுடன் சாப்பாடு, துணிகள், இருக்க இடம் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வாள். என்ன ஒன்று பேச்சி திட்டிக்கொண்டே சோறு போடுவாள், சாந்தா புத்திமதி சொல்லிக்கொண்டே சோறு போடுவாள். மற்றபடி இருவரும் அக்கறையும் ஒன்றுதான். பாலா ஊதாரியோ கெட்டவனோ திருடனோ இல்லை. அவனை பொறுத்தவரையில் களவும் கற்று மற அவ்வளவுதான். எதையுமே ஒரு அலட்சியத்துடன் அணுகுபவன். அவனுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம். அதனால் அவர்களுடன் ஊர் சுற்றுவதே முக்கிய வேலை என்று இருப்பவன். அவனை சொல்லி குற்றமில்லை. ஒத்தையா பிறந்த புள்ள என பேச்சி கொடுத்த செல்லம்தான் முதல் காரணம். சிறுவயதில் வாத்தியார் அடிச்சிட்டாரும்மா என்று அழுதவுடன் விளக்கமாத்தை எடுத்துக்கொண்டு வாத்தியாரை பார்க்க போனவள்தான் பேச்சி. நாளடைவில் பத்தாவது படிக்கும்போது பரீட்சையில் ஃபெயில் ஆகி வீட்டிற்கு ஃபெயிலாகி வீட்டுக்கு வந்து, அம்மா பரீட்சை எழுதுறப்ப பயங்கரமா பசிக்குதும்மா, அதனால்தான் பரீட்சையை எழுத முடியல என மகன் சொன்ன காரணத்தை நம்பி, ஐயோ புள்ளைக்கு பசித்ததால தான் சரியா பரீட்சை எழுதலை என்று ஊருக்கு சொன்ன அப்பாவிதான் பேச்சி. பத்தாவது ஃபெயிலாகி பள்ளியை விட்டு நின்ற பிறகு பாலா போகாத வேலை இல்லை. முதலில் தன் அம்மா வீட்டிலேயே வைத்திருந்த பெட்டிக்கடையில் உட்கார்ந்து பாபநாசம் அருவிக்கு அதற்கு மேலே இருக்கும் காரையார் டேமுக்கும் செல்லும் மக்களுக்கும் தேவையான பொருள்களை விற்று பார்த்தான். அந்த வேலை அவன் பொறுமையை ரொம்பவே சோதிப்பதாக இருந்தது. பிறகு நண்பர்களுடன் சேர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காடுகள் மரம் வெட்டும் லாரிகள் ஏற்றும் வேலையில் இறங்கினான். சிறிது நாட்கள் அந்த வேலை சலித்துவிட தாமிரபரணி ஆற்றில் லாரிகளுக்கு மணல் அள்ளி போடும் வேலை செய்தான். சில நாட்கள் அதுவும் சலித்துவிட்டது. சீசன் நாட்களில் பனைமரத்திலிருந்து பதநீரும் குற்றாலம், பாபநாசம், பாலாறு என்று மக்கள் கூடும் இடங்களில் விற்றான். சீச்சீ இந்த பழம் புளிக்குது என அனைத்தையும் விட்டுவிட்டான். பிறகு டிரைவிங் கற்றுக்கொண்டு ஒரு எம். எல். ஏ.விடம் டிரைவராக வேலைக்கு சேர்ந்தான். அங்கேயும் ஒரு மாதம் கூட நிலைக்கவில்லை. இவனை விட கேடாக இருந்த எம். எல். ஏ.வை பிடிக்காமல் போனதால் வேலையை விட்டுவிட்டுத்தான். கொஞ்ச நாள் அருவிகளுக்கு குளிக்க வரும் ஆண்களுக்கு எண்ணெய் தேய்த்து விடும் வேலையும் செய்தான். இப்படி எந்த வேலையிலும் நிலையில்லாமல் சுற்றிய பாலா அந்த காலகட்டத்தில் எல்லா கெட்ட பழக்கம் எல்லாவற்றையும் கற்று மறந்தான். இப்போது கையில் காசு இல்லாததால் சிகரெட் இல்லையென்றால் பீடி, மற்றபடி பாபநாசம் போகும் நாட்களில் நண்பர்களுடன் சேர்ந்து சரக்கு என்று அளவோடு இருக்கிறான். பாலா அமுதன் வீட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிவிட்டது. பெரிய பணக்காரர் என்று சொல்ல முடியாவிட்டாலும் பல லட்சங்களை தாண்டி சில கோடிகளை தொட முயற்சி செய்யும் ஒரு கௌரவமான பணக்காரர். மேல ரோட்டில் சிறிதாக ஒரு கிரானைட் ஃபேக்டரிக்கு சொந்தக்காரர். ஏழ்மையில் திருமணம் முடித்ததாலோ என்னவோ இவர் மனைவி சாந்தா இன்னும் அதை மறக்காமல் வாழும் நல்ல பெண்மணி. இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள். மகன் சென்ற வருடம் திருமணம் முடித்து மனைவியுடன் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறான். அவரின் ஒரே செல்ல மகளுக்குத்தான் இன்று திருமணம். மாப்பிள்ளை திருச்சியில் பெரிய கல்குவாரி முதலாளி. ம் பணமும் பணமும் சோடி சேர்கிறது என பாலா நினைப்பதுண்டு.
இந்த திருமணம் முடிந்தவுடன் பாபநாசம் கிளம்பிவிட வேண்டும் என்கிற முடிவில் இருந்தான். அவன் குணத்துக்கு இத்தனை நாள் இங்கே தங்கு தாக்கு பிடித்ததே சாந்தாவின் அன்பான உபசரிப்பாக மட்டுமே. மற்றபடி அமுதன் நண்பனின் மகனாயிற்றே என்று வாரி வழங்கவும் மாட்டார். மற்ற ஊழியர்களைப் போல் இவனை நடத்தவும் மாட்டார். அதாவது அவருடைய தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் முன்பு பாலா மாமா என்று அழைத்தால் பார்வையால் அவனை எச்சரிக்கை செய்யும் மனிதர். வீட்டுக்கு வந்து பாலா கலந்து தரும் ஒரு கட்டிங்கை உள்ளே விட்டதும், டேய் மாப்புளே, என் நண்பனோட மவனே, நீ தாண்டா எனக்கு எல்லாமே என்று வாய்க்கு வந்ததை உளறி கொட்டுவார். ஆனாலும் பழசையும் பாரம்பரியத்தையும் மறக்காத அறுபது சதவீத நல்லவர். அவ்வளவு இரைச்சலிலும் முகத்தை துணியால் மூடிக்கொண்டு அமைதியாக உறங்கிய பாலாவை அவன் பாக்கெட்டில் இருந்த செல்போன் ஒலி எழுப்பியது. ஆத்திரத்தோடு கண் விழித்து செல்லை எடுத்து பார்த்தான். அமுதன் மகன் பாலாஜி தான் கால் செய்திருந்தான். தங்கையின் திருமணத்திற்காக சென்ற வாரம்தான் மனைவியுடன் இந்தியா வந்திருந்தான். பாலா அவசரமாக போனை ஆன் செய்து காதில் வைத்து, சொல்லு மாப்பிள்ளை, என்ன விஷயம் என்றான். டேய் பாலா, முதல்ல என்னைய மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறத நிறுத்து. என் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சா என்னை தொலைச்சிடுவா என கோபமாக பாலாஜி கூறவும் பாலாவின் சிவந்த கண்கள் மேலும் சிவந்து, படிச்சுட்டு வெளிநாடு போனது பெரிய இவனு நினப்பு போல, பொண்டாட்டிக்கு பயந்தவன் என நக்கலாக மனதுக்குள் நினைத்தவர், ம் சொல்லு பாலாஜி, என்ன விஷயம் என்றான். ரங்கோசட் பிரெண்ட்ஸ் தங்குறதுக்கு ஹோட்டல் சுப்ரீம்ல ரூம் புக் பண்ணோம்ல, அந்த ரூம் பத்தாதாம். இன்னும் இருபது ரூமுக்கு ரூம் புக் பண்ண சொல்லி இன்னத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா ஹோட்டல் சுப்ரீமுக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். எந்த ரூமும் இல்லையாம். வேற ஏதாவது லோக்கல் லாட்ஜில் ரூம் இருக்கான்னு போய் தேடிப்பாரு பாலா என்றதும் பாலாவுக்கு எரிச்சலாக வந்தது. இவனுங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே என்னைய மெண்டலாக்கி சுத்த விட்டுருவாங்க போலிருக்கு என்று கருவியவும், எனக்கு இந்த ஊரில் என்ன தெரியும் பாலாஜி, வேற யாரையாவது விட்டு தேடச் சொல்லு என தட்டி கழித்தான். எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையாக சுற்றுறாங்க, நீ தான் போகணும். பக்கத்தில் யார்கிட்டயாச்சும் விசாரிச்சு போய் ரூமை பார்த்துட்டு உடனே புக் பண்ணிடு என்றவன் பாலாவின் பதிலை எதிர்பார்க்காமல் காலை கட் செய்தான். அட போங்கடா என வாய்விட்டு திட்டியபடி போனை பாக்கெட்டில் போட்டவன் டேபிளிலிருந்து இறங்கி மண்டபத்தின் சமையலறைக்கு சென்று முகத்தை கழுவி தோளில் இருந்த அழுக்கு துண்டால் முகத்தை துடைத்து கொண்டு வெளியே வந்தான். பக்கத்தில் எங்கேன்னு போய் லாட்ஜ் தேடுறது என்ற யோசனையுடன் வெளியே வந்தவன் பக்கத்து டீ கடையில் ஒரு டீ சொல்லிவிட்டு டீக்காரரிடமே விசாரித்தான். ஒரு லயத்துடன் டீயை ஆற்றிய கடைக்காரர், இங்கே எதுவும் லாட்ஜ் இல்லை தம்பி, நீ மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் அங்கே சுற்றி சுற்றி ஏகப்பட்ட லாட்ஜ் இருக்கும், போய் விசாரிச்சு பாரு என்று தகவல் சொன்னார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.